வீட்டுக்கு தேவையான டைல்ஸும் கிரானைட்டும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். ஈவினிங் அப்படியே நாங்கள் இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். படிக்கும் இதை செலக்ட் பண்ணோம். ஃப்ளோருக்கு ஃபஸ்ட்டு காமிச்சதை செலக்ட் பண்ணியிருந்தோம். வாங்கிட்டு வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அம்மாவும் ஒரு பாட்டியும் வந்து சூப்பராக பக்கோடா செஞ்சிட்ருந்தாங்க. சரி இது நல்லா இருக்குமோ இல்லையோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து வீதியில் பண்ணிகிட்டு இருந்ததுனால அது எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஒரு டீயை குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் இருந்த டீ கடையில் டீயை குடிச்சிட்டு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். நிறைய பேர் வந்து வாங்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அதில் என்ன அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஹைஜீனிக்காக பண்ணாங்க. அதே நேரத்தில் வந்து அந்த பக்கோடாவை அதில் எண்ணெயில் போட்டதுக்கு பிறகு ஒரு 10 to 15 minutes வரைக்கும் நல்லா குக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதுதான் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா நான் வந்து கேட்டேன், எனக்கு டைம் ஆகுதுக்கா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, இல்லை அது குக் பண்ணதுக்கு அப்புறம் தான் கொடுப்பேன், அது வரைக்கும் அது குக் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால லேட்டாக தான் கொடுத்தாங்க. ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி கடைத்தெருவில் வைக்கிறவங்களுக்கு நாமளும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? Thank you for வாட்சிங்.